பில்லில் எல்லாமே கரெக்ட் பண்ணி நல்ல முறையை எங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்து நாங்கள் வந்து அட்மிட் ஆனதுலேருந்து எதுவுமே ஒரு குறையில்லாத அளவுக்கு எங்களை நல்லா பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கு எல்லா ஒத்துழைப்புமே அவங்க கொடுத்து நர்ஸுலேருந்து ஸ்டாஃப் வரைக்கும் டாக்டர் வரைக்கும் எல்லாருமே ஒரு துணையாக எங்களுக்கு இருந்து என் குழந்தைக்கு நல்ல முறையாக அறுவை சிகிச்சை செய்து எங்களுக்கு என்ன உடம்புக்கு எதானாலும் மீண்டும் KONGUNADU தான் வரும். நாங்கள் வேறு எங்கேயும் போக மாட்டோங்க சார். வணக்கங்க சார். ஊர் சின்னவடம்பட்டி கார்பரேஷனில் வடக்கு மண்டலத்தில் துப்புரவு பணியாளராக வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் நாங்கள் என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேங்க சார். வந்ததுலேருந்து எங்களுக்கு எல்லா ஒத்துழைப்புமே அவங்க கொடுத்து நர்ஸுலேருந்து ஸ்டாஃப் வரைக்கும் டாக்டர் வரைக்கும் எல்லாருமே ஒரு துணையாக எங்களுக்கு இருந்து என் குழந்தைக்கு நல்ல முறையாக அறுவை சிகிச்சை செய்து இது வரைக்கும் உணவுலேருந்து எல்லாமே அதாவது தரமான உணவு கொடுத்து நல்ல முறையாக எங்களைய வழி நடத்தி இன்றைக்கி எங்களுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிறாங்க சார். நாங்கள் எப்போ வந்தாலுமே எங்களுக்கு ஒரு அதாவது பில்லில் எல்லாமே கரெக்ட் பண்ணி நல்ல முறையை எங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்து சூப்பராக எங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் நாங்கள் வந்து அட்மிட் ஆனதுலேருந்து எதுவுமே ஒரு குறையில்லாத அளவுக்கு எங்களை நல்லா பண்ணிக்கிறாங்க. நாங்கள் 5 பேருமே எங்கள் ஃபேமிலியில் என்ன இதானாலும் நாங்கள் இங்கே தான் வருவோம். வேறு எந்த டாக்டரையும் நாடி போனதில்லை. இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு நல்ல ஒத்துழைப்பாக இருந்து எங்களுக்கு குடும்பத்துக்கே நல்லா வாழ வச்சுட்டுருக்கிறார். நம்ம அந்த KONGUNAD HOSPITALல வேலை செய்யும் ஒவ்வொரு நர்ஸு சின்ன சின்ன குழந்தைகளுக்கு பெண்மணிகளுக்கு எல்லாத்துக்கும் நான் கோடான கோடி நன்றியை சொல்கிறேன். ஆனாலுமே என்னை ஒரு நாளும் அப்பா அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி என்னை அப்பவே என் குழந்தைக்கு என்ன வேணுமா எந்த நேரத்தில் நம்ம போய் கூப்பிட வேண்டியதே இல்லை, அவங்களே வந்து நேரடியாக நின்று உங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் எங்களை நல்ல முறையாக பார்த்துட்டாங்க. ஒரு அமௌண்ட்டு இவ்வளோ ஒரு 60 ரூபாக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லி டாக்டருங்க எல்லாமே செக் பண்ணிட்டு எல்லா இதுவும் பார்த்துட்டு சொன்னாங்க சார். எங்களுக்கு இன்னி வரைக்கும் நாங்கள் ஒவ்வொரு தடவை வரும்போது எங்களுக்கெல்லாம் கருணை அடிப்படையில் சூப்பராக செஞ்சு கொடுத்துக்கிறாருங்க. எங்களுக்கு இப்போ 60 ரூபான்னு சொல்லி கொடுத்ததை பண்ணினதை 48 ரூபாக்குள்ளே எங்களுக்கு முடிச்சு கொடுத்து எங்களையுமே திருப்திப்படுத்திக்கிறாரு. என் குழந்தைக்கு நல்ல முறையாக ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறாங்க. சாருக்கும் அவரோட மகனுக்கும் KONGUNAD டாக்டருக்கு ஒரு நல்ல நன்றிகள் நான் தெரிவிச்சுக்கிறேன்.